तो नमस्कार ओवर विज प्राइम मिनिस्टर श्री नरेंद्र भाई जी हेव स्टार्टेड दस रोजगार मेला इज 2022 एंड दिस इज द सेवेंटीन एडिशन ऑफ दैट रोजगार मेला एंड आई एम अनफोर्चुनेट दैट आई गॉट द अपॉर्चुनिटी टू विजिट कोईम्बतर जस्ट टू डिस्ट्रीब्यूट द job card to candidate was selected from this uh, Coimbatore. There are 51 candidates from different departments uh, from uh, Railways, Post and Telegraph, uh, Home and other Ministries. Just now we have completed the program. You have already uh, uh, seen that program. This is the just I told that this is the 17th edition. And more than 11 lakh jobs was distributed for the last three years. And our Prime Minister thought that our nation's power is youth. And the employment given to them and creation of more creation of the employment is done, then our country will go ahead uh, with all the developmental work and other things i thanks our prime minister uh, that he, he he took that vision and uh, up, to, up to seventh edition we have come here and it will continue so long that whatever opportunity uh, that job will create that will be given to the uh, youth of the, uh, this nation and uh, it is a great pride all of us that uh, job job seeker Definitely will help the uh, administration and constructing uh, a new Vikasit Bharat, and their contribution will be valuable uh, to this uh, Vikasit Bharat, which was the, our, our Prime Minister's uh, dream that 2047 uh, our country will become a Vikasit, developed, fully developed, and this is the part of the, this is a part of this uh, this Vikasit Bharat program. And uh, I thanks uh, honourable prime minister uh, for doing this tremendous uh, uh, job by giving uh, by giving the job uh, to our youth. <laughs> டெல்டா மாவட்டங்கள் இந்த கடுமையான மழை பாதிப்பு ஒரு புறம் இன்னொரு புறம் பாதுகாப்பு அதாவது அவர்களுக்கான வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்காததால கொள்முதல் செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டு விவசாயிகள் கடுமையான வேதனைக்கு உள்ளாயிருக்கிறார்கள் பெரும் இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் இது தொடர்பாக சட்டப்பேரவையில் உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்கள் பேசுகின்ற பொழுது மத்திய அரசின் மீது வழக்கமான ஒரு குற்றச்சாட்டை தெரிவித்தார் செறிவூட்டப்பட்ட அரிசி காலதாமதம் ஈரப்பதம் அப்படிங்கிறது இதையெல்லாம் ஏதோ இப்போதான் புதிதாக மாநில அரசு தெரிந்து கொள்வதை போல பதில் அளித்திருக்கிறார் முழுவதுமாக ஒரு பொறுப்பில்லாத அரசாக திராவிட மாடல் அரசு இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இன்று டெல்டா மாவட்டத்து விவசாயிகள் படுகின்ற துயரமே எடுத்துக்காட்டாக இருக்கிறது மாண்மீக எதிர்கட்சி தலைவர் அவர்களும் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த பிரச்சனையில் அரசினுடைய கவனத்தை ஈர்த்தும் கூட அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது அவர்களுடைய தோல்வியை காட்டுகிறது அவர்களுக்கு தகுந்த இழப்பீடு விவசாயிகளுக்கு தகுந்த இழப்பீடு கொடுத்து உடனடியாக இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை உருவாக்க வேண்டும் சேமிப்பு கடங்கள் இல்லாமல் எத்தனை வருஷம் விவசாயிகள் கஷ்டப்பட போறாங்க சேமிப்பு கடங்களை என்ன ஒரு மாதத்தில் கட்ட முடியுமா இதற்காக திட்டமிடல் எந்த விதத்திலையும் திட்டமிடல் கிடையாது டெல்டா காரன் என்று சொல்கின்ற மாநிலத்தினுடைய முதல்வர் பெயரளவுக்கு அந்த பெயரை பயன்படுத்துகிறாரே தவிர உண்மையாக விவசாயிகளுக்கு அதிலும் டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு முற்றிலுமாக திராவிட மாடல் அரசு துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறது அதே போல சஞ்சீவ் தர்மத்தை நீங்க பேசும்போது சொன்னீங்க ஜாப் ஆர்டர்ஸ் எல்லாம் நாங்க கொடுத்துட்டு மற்ற வாக்குறுதிகள் மற்றவங்க எல்லாம் பண்ணாத மாதிரி பிரைம் மினிஸ்டர் அவர்கள் என்ன வாக்குறுதியை கொடுத்துட்டு இருக்காரோ செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம ஆறு மாச காலத்திலேயே எங்களால உதாரணமா சொல்ல முடியும் அது வந்து பத்து லட்சம் பேருக்கு வேலைனாரு இன்னைக்கு பதினோரு லட்சம் பேருக்கு அரசு வேலை கொடுத்துட்டு இருக்கிற நிகழ்வு கண்ணு முன்னால ஒவ்வொரு நிகழ்வையும் உங்க முன்னாலதான் நடத்தி காட்டிட்டு இருக்கோம் அதே போல ஜிஎஸ்டியை குறைப்போம் அப்படின்னு ஆகஸ்ட் பிப்டீன் ரெட் கோர்ட்ல பேசினார் இன்னைக்கு தீபாவளிக்கு என்ன சேல்ஸ் ஆயிருக்கு எந்த அளவுக்கு இன்னைக்கு அரசுக்கு வருமானம் வந்திருக்கு இன்றைக்கு வியாபாரிகள் எந்த அளவுக்கு வருமானம் இருக்காங்க உற்பத்தி துறை மேனுபேக்சரிங் செக்டர் இதனால இன்னும் புதிய பூஸ்டுக்கு போகிட்டு இருக்கு அதனால ஜிஎஸ்டி குறைப்போங்கிறது கண்ணு முன்னால் மூணு மாச காலத்துக்குள்ள குறைச்சி மக்களுக்கு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்காரு நான் அதை பண்றதையா சொல்லணும்னா திராவிட மாடல் அரசு எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்தீங்க நான் இதைத்தான் சட்டப்பேரவையில் கேட்டேன் அரசு ஊழியர்கள் அரசு மருத்துவர்கள் செவிலியர்கள் இந்த மாதிரி அரசாங்கத்தை எதிர்த்து கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை இதை கேட்கின்ற பொழுது நான் சொன்னேன் சொன்னீர்களா செய்தீர்களான்னு கேட்டேன் அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க நாங்கள் சொன்னதை மீறி நாங்க வந்து அதிகமாக செஞ்சுட்டு போனாங்க இன்றைக்கு டெல்டா விவசாயிகளுடைய கண்ணீரே அதற்கு சாட்சி எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் தோல்வி அடைந்திருக்கிற அரசாங்கம் துரோகம் செய்கின்ற அரசாங்கம் அப்படிங்கிறது அமைச்சர் சொன்னாரு வருஷத்துக்கு வருஷம் ஏறுது அப்படின்னு ஒரு பக்கம் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க பெண்களுக்கு இன்னொரு பக்கம் வந்து நாங்க மக்களுக்கு வந்து இதை செய்யறோங்கிறாங்க ஆனா திரும்பவும் அரசாங்கத்துக்கு வருமானம் எங்க இருந்து வருது டாஸ்மாக்ல இருந்து வருது நான் இதற்கு முன்பாக கூட ஒரு ஈவெண்ட்ல மோடியின் மகள் ஈவெண்ட்ல சொன்னேன் இளம் விதவைகள் அப்பா இல்லாத பெண் குழந்தைகளுக்கு நாங்கள் நிகழ்ச்சி நடத்துகிறோம் வருஷ வருஷம் அந்த இளம் குழந்தைகள் வந்து அப்பா இல்லாமல் ஏ நிற்கிறாங்கன்னு கேட்டால் தொண்ணூறு சதவீதம் ஆண்கள் குடிப்பழக்கத்தால் இறந்துருக்காங்க எவ்வளவு பெரிய சமூகம் அநீதி நடந்துகிட்ருக்கு டாஸ்மாகனால உங்களோட வருமானம் இருக்கு ஆனால் பெண்கள் தங்கள் தாலியை இறந்து கொண்டிருக்கிறார்கள் இதுதான் யதார்த்தம் இளம் விதவைகள் கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் இந்த இளம் விதவைகளுக்காக மறுவாழ்வு திட்டங்கள் அரசாங்கத்தின் உதவிகளை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சட்டப்பேரவையில என்னுடைய முதல் பேச்சிலேயே குறிப்பிட்டேன் அதை எந்த கூட்டுறவு சங்கங்கள் ஆர்டிஐ வாயிலாக அரசாங்கத்தினுடைய பதிலை தான் என்னோட அறிக்கையை சொல்லி அவங்க முதல்ல டிபார்ட்மெண்ட்ல என்ன நடக்குதுன்னு பாக்கணும் அமைச்சர்கள் இன்னும் ஆறு மாச காலம் தான் இருக்கு எதுல டெண்டர் போடலாம் எதுல காசு பாக்கலாம் இருந்தா உண்மையான பிரச்சனை தெரியாது அவங்களுக்கு இன்னைக்கு இத்தனை பிரச்சனை நடந்ததுக்கிறது நாங்க ஆர்டிஐ மூலமா வாங்கிதான் சொல்றோம் ஏன்னா அமைச்சர்கள் மாற்றி பேசுறாங்கன்னு எங்களுக்கு தெரியும்